கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நாம் உயிர் சோர்வு நிலைக்குள் புகுந்து விட்டோமா என்பதை இன்றைய பதிவில் சுய மதிப்பீடு செய்து நாம் பார்க்க இருக்கின்றோம். மூன்று விதமான சோர்வுகள் நமக்குள் இருக்கின்றன. நாம் அனைவருமே அந்த மூன்று சோர்வுகளுக்குள் அமிழ்ந்து போய் தீருவோம். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், அவ்வளவுதான். முதல் சோர்வு உடல் சோர்வு, அது தினம் தினம் நமக்கு வந்து போகின்ற ஒன்று. இரண்டாவது சோர்வு மனச் சோர்வு, அது நாம் ஆசைப்படுவது கிடைக்காமலோ அல்லது நாம் விருப்பப்பட்டு சேர்த்த ஒன்று நம்மிடமிருந்து விலகும் போதோ ஏற்படுவது. இது கொஞ்சம் சிரமமானது. மூன்றாவது தான் மிக முக்கியமானது. 84 நூறாயிரம் யோனி வேதங்களில் ஊர்வன 11 மானுடம், 9 நீர் வாழ்வன, 10 மானுடம் பறப்பன, 10 நடப்பன, 10 மானுடம் தேவர்கள், 14 மானுடம் தாவரம், 20 மானுடம் ஆக 84 நூறாயிரம் நாம் பிறந்து பிறந்து இறந்து இறந்து பிறந்து கொண்டே இருக்கின்றோம். 84 நூறாயிரம், அதாவது 84 லட்சம் என்பதை சொல்லி கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். இப்படி பிறவிகளை எடுத்தெடுத்து இந்த உயிருக்கே ஒரு சோர்வு வரும். அந்த சோர்வு உயிர் சோர்வாகும். ஆனால் இந்த சோர்வு நல்லது. எத்தனை பிறவி பிறந்திழைத்தேன் பெருமானே என்பார் Manica vasagar. Aanma அறியாமை என்னும் ஆணவ இருளுக்குள் கட்டுண்டு இருக்கும் நிலை கேவல நிலை அல்லது கேவல அவஸ்தை எனப்படுகிறது. இந்த இருளினின்று அதை சகஜ நிலைக்கு தள்ள மாயா காரியங்களை முதற்காரணமாக கொண்டு இறைவன் அவன் இந்த பிரபஞ்சம், உடல், உலகம், உவப்பு என அளிப்பான். Aanma பிறவிகளை எடுத்தெடுத்து நல்வினை தீவினைகளால் அடிபட்டு அடிபட்டு சோர்வடையும். அதுவே அந்த உயிர் சோர்வு. சோர்வு அடைந்த உயிர்க்கு மாயா சுகங்களின் சூழ்ச்சி அடையாளம் கண்டு இறை சிந்தனை முற்றாக சக்தியின் மறைப்பு சக்தியான திரோதான சக்தி அருள் சக்தியாக ஆன்மாவிற்கு மாறுதல் ஆகிய இரவு பகல் இல்லாத இறப்பு பிறப்பற்ற இன்பமே என்னாலும் என்னும் சுத்த நிலைக்கு சேர்க்கும். இதுவே ஆன்மாவின் சுத்த நிலை அல்லது சுத்த அவஸ்தை என்பதாக சைவ சித்தாந்தங்கள் சொல்கின்றது.
இதை உணர்த்தவே 12 திருமுறைகள், 14 சாஸ்திரங்கள், 63 நாயன்மார்கள் வரலாறு என அருளாளர்கள் நமக்கு அருளியிருக்கின்றார்கள். நாம் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதற்கு நாம் யாரிடமும் சான்றிதழ் பெற வேண்டியதில்லை. நாமே நம்மை உள்நோக்கி நமக்கு நாமே மதிப்பெண்கள் அளித்துக் கொள்ள வேண்டியதுதான். முதலாவதாக திருவள்ளுவ நாயனார் வெளிப்படுத்திய அறத்தின்படி ஒரு பகுதியாக அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இந்த நான்கும் நம்மிடம் இருந்து விலகி கொண்டிருக்கிறதா? முதல் சுய மதிப்பீடு. இரண்டாவதாக நம்மை நம்பி இருக்கும் நபர்களுக்கு உண்மையாக இருந்து நேர்மையான வழியில் பொருள் ஈட்டி அவர்களை பாதுகாக்கிறோமா? நமது அன்பு பாசம் தாமரை இலைப்பட்ட தண்ணீராக இருக்கிறதா? நம்முடைய அன்பு இயற்கையானதாய் இருக்கிறதா? மூன்றாவதாக உள்ள சுய பரிசோதனை, ஆகம விதிகளின்படி கட்டுமானம் செய்விக்கப்பட்ட திருக்கோயில்கள் தரிசனம் அடிக்கடி நாம் செய்கிறோமா? கோயில் திருப்பணிகள் குறித்து உழவாரப் பணியில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள முயற்சி செய்கிறோமா? அடியார்களை வணங்கி உபசரிக்கின்றோமா? அடுத்ததாவதாக நான்காவதாக உள்ள சுய மதிப்பீடு, திருநீறு உத்திராட்சம் அணிந்து பஞ்சாட்சர மந்திரம் சொல்லி வருகின்றோமா? இறை வழிபாட்டில் உள்ள அன்பின் மிகுதியால் கண்ணீர் நம்மையும் மீறி தானாக பெருக்கெடுக்கிறதா? ஐந்தாவதாக உள்ள சுய மதிப்பீடு, திருமுறைகள் ஓதுவது, தெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை அறிவியல் பூர்வமாக அறியாதவர்களுக்கு தெளிவிப்பது என நம் ஆன்மீக பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறோமாக. இப்படி மேற்படி 5 கேள்விகளுக்கு கேள்வி ஒன்றுக்கு 20 மதிப்பெண்கள். 5 சுய மதிப்பீடு கேள்விகளை பார்த்தோம். ஒவ்வொன்றுக்கும் 20 மதிப்பெண்கள் வீதம் மொத்தம் 100 மதிப்பெண்களை நீங்களே நாமே நமக்கு நம் ஏற்ற நிலைக்கு தகுந்தாற்போல் மதிப்பெண்களை வழங்கி விடுவோம். 35 மதிப்பெண்கள் என்றால் நமக்கு உயிர் சோர்வு நிலைக்குள் புகுந்து விட்டோம் என்று பொருள். ஈசன் குருவாய் நம்மிடம் வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று உறுதியாக சொல்லலாம். 35 மதிப்பெண் நமக்கு கிடைச்சதுன்னா இதை உறுதியாக சொல்லலாம். அதை விளக்குகின்ற ஒரு திருவாசக திருச்சதகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன்விரை யார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. பொருள் என்னன்னா, எல்லாவற்றையும் உடையவனே, உனது மனம் நிறைந்த திருவடியை பெறுதற்கு என் உடல் புழகித்து நடுநடுங்கி கைகளை தலைமேல் வைத்து கண்களில் நீர் வடிந்து மனம் புழுங்கி பொய் நீக்கி உன்னை குறித்து வணங்கி துதிக்கின்ற ஒழுக்கத்தை நான் தளரவிட மாட்டேன். ஆதலால் எனது நிலைமையை நீ நோக்கி உன் அடியாருள் ஒருவனாக என்னையும் ஏற்றுக்கொள்வாயாக. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.